L K G February இருபத்தி ரெண்டு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக வெளியாக போகிற படம். ஸோ இந்த படம் மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் படத்தை சுற்றியும் சரி படத்தை பற்றியும் சரி பேச போகிறோம். ஸோ நம்ம பார்க்க போகிறது எல்கேஜி படத்தினுடைய ப்ரீ ரிவ்யூ. எல்கேஜி ஒரு சாதாரண ஒரு மீடியம் பட்ஜெட் படம் தான். இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன், அஞ்சு மணி ஷோ, இவ்வளோ ப்ரொமோஷன், விஷ்ணு விஷாலோட ப்ரொமோஷன், இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்குமே. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து எதனால் நடக்குது, எப்படி நடக்குது அப்படி பார்க்குறப்ப வந்து இந்த படத்தினுடைய கண்டென்ட் இது எதை பேஸ் பண்ணியிருக்குது அப்படிங்கிறதா ஒரு பொலிட்டிக்கல் சட்டையாக வரப்போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன போஸ்டர்லேருந்தே வந்து தெரிவிச்சிட்டு இருக்காரு நம்ம rj balaji. மிக்சியில் ஸ்டிக்கர் ஓட்டுறதாகட்டும், மாட்டு மண்டல ஸ்டிக்கர் ஓட்டுறதாகட்டும், இப்படி எல்லா விஷயத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ஒரு போர்டில் வந்து ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி எழுதி அது மாலையை போட்டு இதே அஞ்சலி கொடுக்குறதாகட்டும், இப்படி எல்லாமே வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து நம்ம பாலிடிக்ஸை வந்து எப்படி மீம் போட்டு கலாய்க்கிறோமோ அதே ஒட்டுமொத்த படமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த எல்கேஜி படம் அப்படி இருக்குங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ட்ரைலர் விட்டுருந்தாங்க. ட்ரைலர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு முக்கியமாக மனுஷன் முக்கியமாக கேட்குறப்ப வந்து மாடு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போகிற ஆத்திர தர்மாக்கள் விடுறது ரியல் லைஃப்லையுமே ஒருத்தவங்க விட்டாங்க. அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருக்கிற ஒரு ஆத்திரத்தை விட்டாங்க. இவங்க போகிற ஆத்திரே தர்மாக்கள் விடுற அளவுக்கு அது அதிபுத்திசாலியாக மாறிட்டாங்க. இப்படி பல விஷயங்களை ஸ்பூஃப் பண்ணி முக்கியமாக சொல்ல போனால் ஐ சேலஞ்ச் காஜல் அகர்வால் அப்படின்னு நம்ம அமித்ஷா சொன்னார் இல்லையா, சாரி அவங்க அமித்ஷா இல்லை, அவர் பேர் சந்தான பாரதி. எஸ், கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பூஃப் பண்ணி எல்கேஜி படத்தோட ட்ரெய்லர் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பாலிடிக்ஸ் வந்து நம்ம என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பூஃபாக மட்டுமே இல்லாமல் கொஞ்சம் மெசேஜ் வச்சுமே வந்து முக்கியமான ஒரு நல்ல ஒரு டேக் அவேவாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த எல்ஜிகே படம் அப்படிங்கிற மாதிரி தான் rj balaji வந்து பார்த்தீங்கன்னா கூடாரம் போட்டு மைக்கு போட்டு கத்தாத குறைய வந்து எல்லா ஊருக்கும் போய் வந்து நல்ல ஒரு கேம்பெயின் பண்ணி நல்ல ப்ரொமோஷன் பண்ணிருக்காரு. ஸோ அந்த வகையில் அவர் சொன்ன மாதிரி வந்து இந்த படம் வந்து ஒரு வெறும் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையாக மட்டும் இருக்காது. அதாவது எப்படி ஒரு ஸ்பூஃப் படம் இருக்குமோ அது மாதிரி மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி ஒரு கதையும் இருக்கும். அதில் வந்து முக்கியமாக வந்து எலெக்ஷனை வந்து யங்ஸ்டர்ஸ் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு டேக்காவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக பொங்கல் ரிலீஸ் ஆக வேண்டிய படம். ஆனால் அதை தாண்டி ஒரு சில காரணங்களால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் இப்போ வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையில நடந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து வர மே மந்த் வரப்போகுது. ஸோ அதுக்கான ஒரு அறிகுறியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். ஸோ வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் யங்ஸ்டர்ஸ் வந்து எந்தெந்த பாயிண்ட்ல வந்து நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல டேக் அவேவா இந்த எல்ஜிகே படம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து rj balaji வந்து ப்ரொமோஷன் பண்ணிருக்காரு. ஸோ இந்த படத்தினுடைய ப்ரீ ரிவ்யூ பார்க்க போகிறது இந்த படங்களை வேற என்னென்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தான். இப்போ எல்கேஜிக்கு என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ண அந்த ட்ரெய்லர் ஆகட்டும், போஸ்டர் ஆகட்டும், சாங் ஆகட்டும், இது எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஹைப்பே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்டர்நெட்ல மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் ஜனங்கள் மத்தியிலுமே வந்து எல்கேஜி படம் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு ஹைப் வந்திருக்கு. இதன் காரணமாக வந்து சென்னையில வந்து முக்கியமான ஒரு ரெண்டு தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணி ஷோ கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த காலையில அஞ்சு மணி ஷோ, நாலு மணி ஷோ, ஆறு மணி ஷோவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக கொடுப்பாங்க. ஒன்று, ஒரு மிகப்பெரிய நடிகரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ரெண்டு வகையில தான் வந்து பொதுவாக படங்களுக்கு வந்து மார்னிங் ஷோ வந்து ஸ்பெஷல் ஷோ கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில தான் வந்து எல்கேஜி படம் வந்து இதுல ரெண்டாவது ரகம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்க காரணத்தினால வந்து அஞ்சு மணி ஷோ கொடுத்துருக்காங்க. இப்போ இதனால வந்து ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அருவா எடுத்து கொத்திக்காத குறைய வந்து ஒரு மிகப்பெரிய சண்டையை நடந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்து ட்விட்டர்ல குடி கொண்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் என்ன சண்டை அப்படின்னா, நம்ம rj balaji மற்றும் நம்ம vishnu vishal இருக்கார் இல்லையா, ராட்சசன் படத்துடைய ஹீரோ, அவரு இன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபரை பார்த்தோன்னா எவ்வளவு கோவம் வருமோ அவ்வளவு கோவத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் மேல வந்து காட்டிட்டாரு. அதாவது யார் யாருக்கெல்லாம் அஞ்சு மணி ஷோ கொடுக்குறேன்னு ஒரு விவஸ்தையெல்லாம் போயிடுச்சு, அஞ்சு மணி ஷோல உங்களுக்கு அவ்வளவு அசால்ட்டா போச்சு அப்படி இப்படின்னு பேசுறதும், அதுக்கு rj balaji ரிப்ளைவா வந்து அஞ்சு மணி ஷோவோட அருமை என்னங்க எனக்கு தெரியும், ஆனால் இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு இருக்கனால தான் வந்து தேட்டருக்காரங்களே போட்டிருக்காங்க அப்படின்ட்டு தேட்டருக்காரங்க போட்ட அந்த வாட்ஸ்அப் கான்வர்சேஷனோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறதும், அதுக்கு ரிப்ளை vishnu vishal இருக்காரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, ஒரு சண்டை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆறே முக்காலுக்கு நான் கால் பண்ண நீ ஏன் எடுக்கல அப்படின்ட்டு பழைய விஷயம்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா vishnu vishal வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து rj balaji என்னென்ன பண்ணாரோ அதையெல்லாம் குழி தோண்டி எடுத்து இதெல்லாம் நீ பண்ண அப்படிங்கிற மாதிரி, நீ எப்படி எப்படி மேலே வளர்ந்த தெரியுமா, யார் யாரெல்லாம் எப்படி எப்படி பேசுறேன்னு தெரியுமா, இப்போ நீ வந்தக்கப்புறம் அதாவது நடிக்க வந்தக்கப்புறம் நீ என்ன பண்றங்கிறது எல்லாம் ஊருக்கே தெரியுது, ஆனா இதுக்கு முன்னாடி வந்து மற்றவங்க எப்படி மதிச்சிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் முதல்ல மதிக்க கத்துக்க அப்படி இப்படின்னு பேசிட்டாரு. இது வந்து ஒரு நாலஞ்சு ட்வீட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கட்டுரை கணக்காக வந்து ஏதோ பெரிய அஞ்சு மார்க் கேள்வி மாதிரி எழுதிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கான மார்க் எதுவுமே வந்து vishnu vishal கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி வந்து இதுக்கு rj balaji ரிப்ளை வந்து என்னவா இருந்துச்சுன்னா, சும்மா ட்விட்டர்ல வந்து டைப் பண்றதுக்குலாம் எனக்கு வேலை இல்லை, நான் நிறைய ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கேன், கை வேற வலிக்குது அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டாரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டேரக்டா வந்து தாக்குற மாதிரி தான் பேசியிருந்தாரு. அதாவது rj balaji என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி எங்க அப்பா வந்து யாருமே வந்து ஃபயர் சர்வீஸ்ல இல்லை, தேட்டரை மிரட்டி என்னால் அஞ்சு மணி ஷோல போட முடியாது, ஆல்ரெடி வந்து படம் நல்லா போயிட்டு இருக்குது, ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஷோ போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்க நம்ம ஆளுக்கு ஒரு மிகப்பெரிய பூகம்பம் அடிச்சிருச்சு. ஓ சூப்பர், பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த சென்டிமெண்ட்டை தாக்கி எடுக்க ஆரம்பிச்சிட்ட ஓட்டு, அதாவது இந்த ஜல்லிக்கட்டப்ப நீ என்ன பண்ண, இந்த மழை பெஞ்சப்ப நீ என்ன பண்ண அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீ மறுபடியும் மக்களை முட்டாளாக்குறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு திரும்ப vishnu vishal வந்து தாக்கி பேச, அதையெல்லாம் தாண்டி அவருடைய ஸ்கேன் ரிப்போர்ட், vishnu vishal இருக்காரு அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து போட்டு இந்த மாதிரி எனக்கு முதுகெலும்பு இருக்கு, உனக்கு இருந்தா நீ பாத்துக்க அப்படின்னு போட்டாரப்பா. இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூவ சாக்கடையை ட்விட்டரே நார இது ஒரு பக்கம் இருக்கு. ட்விட்டர் வாசிகள் யாரும் இதை கவனிக்கலை அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. அதை நம்ம இன்னைக்கு இந்த ஏடிஎம்கே பிஜேபியில் சீட்டு பிரிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதை வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அவங்க இதை வந்து மறந்துட்டாங்க. ஸோ இவங்க பிளான் பண்ணி பண்ணாங்களோ இந்த சண்டை இல்லை வந்து எதாச்சும் நடந்துச்சோ தெரியல. ஆனால் வேற ஒரு பிரச்சனைனால வந்து பார்த்தீங்கன்னா இதை யாரும் கவனிக்காத ஒரு காரணத்தால இது வந்து முடிவு கொண்டு வந்துட்டாங்க. எப்படி முடிவு கொண்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, rj balaji மறுபடியும் கடைசி ஒரு ட்வீட் போட்டார். என்னன்னா, இந்த மாதிரி வந்து vishnu vishal ஃபோன் பண்ணி பேசிட்டோம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, thanks for the clarification அப்படிங்கிற மாதிரி போட்டோன்னே விஷ்ணு விஷாலும் அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டாரு. என்னன்னா இந்த மாதிரி வந்து நானும் பேசிட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்ஜிகே படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள், இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ள சண்டை போடுறதுல சகஜம் அப்படின்ட்டாரு. ஃபேமிலிக்குள்ளே சண்டை போடுறதுல சகஜம்னா அதையும் நீங்கள் வந்து ட்விட்டரில் போடுறீங்க vishnu vishal. ஸோ இவ்வளோ பஞ்சாயத்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்கேஜி படம் வந்து பார்த்தீங்கன்னா வர இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஷோங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, அதுவும் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல ஷோக்கள் ஆட் பண்ண தான் போகிறாங்க. ஸோ இந்த எல்கேஜி படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வரனால வந்து இதில் மக்கள், பொதுவான மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் சட்டையாக ஒரு நல்ல ஸ்பூஃபாக இருந்துச்சுன்னா பார்க்க போகிறப்ப வந்து நம்ம ஜாலியாக சிரிக்கிறோமா அப்படிங்கிறது இருந்து கடைசியில் வந்து எடுக்கிறப்ப ஒரு சின்ன மெசேஜ் சொன்னாங்கன்னா ஓகே ஒரு நல்ல படமாக ஹிட்டாக இருக்கணும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் பேசப்படுது. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் போன வருஷம் வந்து தமிழ் படம் டூ வந்து ரிலீஸ் ஆச்சு. இதே மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு ஸ்பூஃப் படமாக தான் வந்துச்சு. ஆனால் சிவா அவரோட வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த படமும் அப்படி ரிலீஸ் ஆகலை. ஏன்னா வந்து படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தனால வந்து அதுக்கு அஞ்சு மணி ஷோ கொடுத்தாங்க.
அதே மாதிரி அந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சு நல்ல ஒரு கலெக்ஷனுமே வந்துச்சு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படமும் போனமா ஜாலியாக சிரிச்சுட்டு வந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படமும் அந்த வரிசையில வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி ஓவர் டோஸாக அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள் வந்து டே பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நம்மளும் நம்பலாம். ஸோ நம்ம எல்கேஜி எதிர்பார்க்குறது என்னன்னா ஜாலியாக போனோமா சிரிச்சமா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது அந்த அளவுக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணி ஷோ போய் பார்த்தா தான் தெரியும். ஏன் எட்டு மணி ஷோ போய் பார்த்தா தெரியாதா அப்படின்னு கேட்குறீங்களா? தெரியும். ஆனால் நான் அஞ்சு மணி ஷோ போகிறேன் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ எல்கேஜி படத்தில் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த பஞ்சாயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி மற்றவங்களை ஷேர் பண்ணிட்டு வீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆன்டி இண்டியன்.